டைம் ஸ்டார்ட் சொன்னா பேர் வீரர்கள் உள்ள வாங்க, மாடு கயிறு வாங்கலாம். Okay, time start now. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சாணிப்பட்டி மந்தை கருப்பண்ணசாமி கோவில் காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்ப்போம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வெள்ளைகனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட அல்லூர் கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக சாலை கிராம ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திரு தங்கம் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி நிலம் குத்தி மண் தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக இந்த வடமஞ்சு நிகழ்ச்சியினை இந்த பகுதிக்கு அறிமுகம் செய்த இளைஞர்கள் எழுச்சி நாயகன் சாலை கிராமம் ரெட் சங்கர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வட மஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது. அய்யம்பட்டி மண்ணிலே காலையும் சிலி சிலிர்க்கின்றது.
அருமையான காலை பொழுதிலே கண்கொள்ளா காட்சியாக
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சாணிப்பட்டி மந்த கருப்பணசாமி கோவில் காளை.
சாணி அந்த காலையை நாங்கள் கட்டாயம் அடக்கியே தீரோம் என்ற ஒற்றை நோக்கோடு
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி பலம் வந்து கொண்டிருக்கின்ற
அல்லூர் கருப்பர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களின் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு பெரிய ஒக்கப்பட்டி மிஸ்டர் வைத்து வந்த கருப்பணசாமி கோவில் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பனங்குடி ஸ்ரீ பெரிய நாயகி அம்மன் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் பக்கத்தில் வந்திருக்க நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அண்ணன் ரெட் ஜெகன் அவர்கள் சார்பாக ரெட் ஜெகன் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சாலைகிராம ஊராட்சி மன்றத்தின் தலைவர் தங்கம் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சாலைகிராமம் மகா சாத்தியா டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் ரெட் சங்கர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த வடமஞ்சி வேட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள பட்ட பகலிலே வெட்ட வெயிலே வேர்வையான அணை அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற புகைப்பட கலைஞர் புதுகை போட்டோகிராபி அன்பு சகோதரி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள்
கடந்த சுற்றில் வெற்றி பெற்ற வேளாங்கப்பட்டி குழுக்களர் கால உரிமையாளர் தங்களுக்கான வெற்றி பரிசை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க ஒன்பது காளையர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, இல்லை வேகைக்கா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களே களம் காளைக்கா, இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு. ஒன்பது காளையர்களா, அளவிலி மிரட்டலா, அதை வம்புக்கிழுக்கின்ற காளையர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தான் விரதமிருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப.
பரிசுத்தை வெல்வது ஒற்றை காளையா, அடங்க மறிக்கின்ற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது வீரர்களா, அடக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் ரோடு பெரிய ஒக்கப்பட்டி மந்தை கருப்பசாமி கோவில் காளை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கின்றார்.
மாட்டினுடைய உரிமையாளர்களை, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. புகைப்பட கலைஞர்கள் அனைவரும் விழாமேடைக்கு வருகை தருமாறு புதுகை போட்டோகிராபி அன்பு சகோதரி விழாமேடைக்கு வருகை தருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காலையா போட்டினா இது இல்லையா போட்டி?
சிறப்பு மிக்க வீரர்களா, நல்லா ஜோரா சீட்டி அடிக்கிற கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
பரிசு தொகை வெல்வதற்கு காளைக்கு உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்ட
பல்வேறு பரிசு தொகையை வெட்டி சென்ற
வெள்ளலூர் நாடு சாணிப்பட்டி மந்தை கருப்பண்ணசாமி கோவில் காளை.
அழைப்புதல் ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள புதுகை மாநகர் புதுகை போட்டோகிராபி அன்பு சகோதரி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதல் ஏற்று செய்வதற்காக வருகை புரிந்துள்ள புதுகை மாநகர் புதுகை போட்டோகிராபி அன்பு சகோதரி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக வருகை வருகை அன்போடு வரவேற்கப்படுகின்றார். பொன்னாடை போற்றி புகழார சூட்டப்படுகின்றது. மேலும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதல் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள விருமன் போட்டோகிராபி சார்ந்த அன்பு சொந்தங்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அழகி போட்டோகிராபி நண்பர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
சாலை கிராமத்தினுடைய துணை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர்
அழகி போட்டோகிராபி நண்பர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி அழைப்புதல் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சாலை கிராமத்தினுடைய துணை ஊராட்சி மன்ற தலைவர் சாகிர் அவர்கள் விழா குழுவின் சார்பாக
கொம்பன் புகைப்பட கலைஞர் அன்போடு அழைக்கின்றோம். கொம்பன் புகைப்பட கலைஞர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
விருமன் போட்டோகிராபி, கலாச்சார போட்டோகிராபி, அழகி போட்டோகிராபி அன்பு சொந்தங்கள் அனைவரும் இங்க விழாமடைக்கு வந்துருங்க. அனைத்து புகைப்பட கலைஞர்
ஊராட்சி மன்றத்தினுடைய சாலகிராம ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் ஜாகிர் ஹுசேன் அவர்கள் அன்போடு வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
கோச்சுக்கிறோமா அனைத்து புகைப்பட கலைஞர் விழாமடைக்கு வந்துருங்க. என்ன PK Media சார்ந்த அன்புறவுகள் வந்துருங்க. ஒரு ஆளுக்கு நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. கொம்பன் போட்டோகிராபி புகைப்பட கலைஞருக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. ஆனா
அருமையான காலை பொழுது கண்கொள்ளா காட்சியாக போட்டாச்சு போட்டாச்சு.
அழகி போட்டோகிராபி சார்ந்த
இன்னும் புகைப்பட கலைஞர் தான் வந்திருங்க தயவு செய்து.
புகைப்பட கலைஞர்கள் தான் வந்துருங்க. விருமன் போட்டோகிராபி, கலாச்சாரம் போட்டோகிராபி எல்லாரும் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. PK Media அப்புறம் வருவாங்க. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சாணிப்பட்டி மந்த கருப்பணசாமி கோவில் காளை.
அந்த காலையை நாங்கள் கட்டாயம் அடக்கியே தீரோம் என்ற ஒற்றை நோக்கோடு அல்லூர் கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த விருமன் போட்டோகிராபி வந்துருங்க. கலாச்சாரம் போட்டோகிராபி இங்க வந்துருங்க. B S photography, B H photography எல்லாரும் வந்துருங்க. இந்த கலாச்சாரம் போட்டோகிராபி வராங்க, அவங்களுக்கு போட்டு விடுங்க.
பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
கலாச்சாரம் போட்டோகிராபி அன்பு சொந்தங்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடி போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. கலாச்சாரம் போட்டோகிராபி அன்பு சொந்த
சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி வட்டம் சாலை கிராம ஊராட்சிக்கு உட்பட்ட அய்யம்பட்டி ஸ்ரீ கலுங்கு முனீஸ்வரர் ஆலய மாசி கலரை உற்சவ விழாவை முன்னிட்டு
விருமன் போட்டோகிராபி அன்பு சொந்தங்களுக்கு விருமன் போட்டோகிராபி புகைப்பட கலைஞர் பழனி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள்
அய்யம்பட்டி தெற்கு தெரு இளைஞர்கள் மற்றும் கிராம பொதுமக்களால் நடத்தப்படுகின்ற ஆறாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழா
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு சாணிப்பட்டி மந்தகருப்பண சுவாமி கோவில் காளை.
சிவகங்கை மாவட்டம் அந்த காலையில் நாங்கள் எப்படி பிடித்து பரிசை வெல்வோம் வேண்டி செல்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்பு வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அல்லூர் கருப்பர்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக சாலை கிராம ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் திரு தங்கம் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மகாசாத்தா டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் சாலை கிராமம் திரு ரெட் சங்கர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ரெட் செகண்ட் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளையும் வெல்வதற்கு சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இதற்கு அடுத்து மாடு எந்திரிச்சா பாரு, மாடு பிடி வருங்க. மாடு எந்திரிச்சு தெளிவாகிறட்டும். ஆ ஓகே. ஒரு சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சாணிப்பட்டி மந்த கருப்பணசுவாமி கோவில் காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அல்லூர் கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்பிடும் மாட்டினுடைய உரிமையாளர்களை மாட்டுப்போட்டி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
பத்து நிமிடங்கள் நிறைவேற்றாலும் தனக்கு தானே நிகரில்லை, வெள்ளலூர் நாட்டு சாணி பட்டிக்கு நிகரில்லை என்று கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை சாணிப்பட்டி மந்தை கருப்பணசாமி கோவில் காளை.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரன் தீராது என்பதற்கு இணங்க அய்யம்பட்டி மண்ணுதா எங்க ஊரு, அந்த கலுங்கு முனீஸ்வரர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்கிதுவாறு பக்கத்து ஊரு. திரண்டு நிக்கு மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா. அண்ணே வீரர்கள் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. மாடு கால் தாங்குதா? வெயிட் பண்ணுங்க. இப்ப வீரர்கள் கூட வந்துருங்க.
மாட்டினுடைய உரிமையாளர் வாங்க.
டைமை ஸ்டாப் பண்ணி வச்சிருவோம். இங்கிட்டு வீரர்களை வந்துருங்க.
மாட்டினுடைய உரிமையாளர்
மாடு கால் தாங்குதான். மாட்டின் உரிமையை என்ன சொல்றான்னு பார்த்துட்டு அப்புறம் பாத்துக்கலாம்.
மாட்டினுடைய உரிமையாளர் வாங்கனே. மாட்டினுடைய நலன் கருதி வெற்றியானது இருவருக்கும் பகிர்ந்து அளிக்கப்படுகிறது என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இருவரும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. பரிசு தொகை பகிர்ந்து அளிக்கப்படும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றார். இருவரும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அடுத்த மாட்டை கொண்டாங்க.
ஆனா வெள்ளலூர் நாடு விரியவக்கப்பட்டி மிஸ்டர் ஒயிட் மந்த கருப்பணசாமி கோவில் காளை விரைந்த ஆடுகளை நோக்கி கொண்டு வாங்க. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக பனங்குடி ஸ்ரீ பெரிய நாயகி அம்மன் குழு வீரர்கள்
துவக்க நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட கரும்பு கூட்டம் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் செந்தாமரை கண்ணன் அவர்களை மாட்டை பாராட்டி கரும்பு கூட்டம் மலேசியா பூமி அவர்கள் ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். பெற்றுச் செல்லுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அண்ணா விரைந்து வாங்கனே. சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பெரிய ஒக்கப்பட்டி மிஸ்டர் ஒயிட் மந்த கருப்பணசுவாமி கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பன்னங்குடி நாடு பன்னங்குடி ஸ்ரீ பெரிய நாயகியம்மன் குழு வீரர்கள் விரைந்து வாங்கனே. ரெண்டு சுற்றுக்கு முன்னாடியே உங்களுக்கு அறிவிச்சாச்சு. விரைந்து வாங்க. பாரம்பரியமும்.